ஊரணி சுற்றி உள்ள கருவேல மரங்கள், தேவையில்லாத மரங்களை ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து அகற்றும் பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்ச்சியாக பல நாட்களாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு புறம் ஊரணியில் தண்ணி ஃபுல்லாகிக்கிட்டு இருந்தாலும் ஊரணியை சுற்றி உள்ள தேவையில்லாத மரங்களை அகற்றி ஊரணி சுற்றி பாதையை அமைக்க வேண்டுமென்ற மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை செயல்படுத்தும் விதமாக இந்த பணி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பணியில் தொடர்ச்சியாக அனைத்து சமூக தலைவர்களும் சேர்ந்து ஒற்றுமையாக இந்த பணியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.